எந்த ஒரு கட்சியும் அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு மாநிலத்திற்கு என்ன செஞ்சது அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுக்கு மக்கள் ஆதரவு பெருக முடியும். மோடி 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 அப்படி நாலு திசையிலையும் கழுத்தை திருப்பிட்டு கத்துறதுனால இப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். ஒரு காங்கிரஸ்காரரோ ஒரு பாஜக தலைவரோ இந்த மக்களிடையே வந்துட்டு அவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. எதுவுமே இல்லாம மோடியை வச்சு பொங்கல் வைக்கிறோம், அமித்ஷா வச்சு நாங்க வந்துட்டு சாம்பார் வைக்கிறோம்னா என்ன ஆகும்? இதெல்லாம் ஒரு பிம்ப கட்டுமானத்தை பண்றாங்க இவங்க. பாஜக வளருது, பாஜக வளருது அப்படின்ட்டு பாஜக சார்பா ஒரு முப்பது பேர் ஊடகத்துல பேசுறதுனால வளர்ந்துருச்சுன்னு அர்த்தமாகுது. எதுக்காக வளரணும் பாரத் பாஜக? பாஜக வந்துட்டு பீகார்ல வளர்ந்துச்சா, ஆனா அங்க ஜெயிச்சிச்சு. ஏன் ஜெயிச்சிச்சு? ஒன்றரை கோடி பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்குல போட்டீங்க. இல்லாட்டி உங்களுக்கு வாக்கு வந்திருக்குமா? எஸ்ஐஆர்ல நாற்பது நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கிறீங்க. உலக வங்கியிலேருந்து வாங்கின கடனை தூக்கி அப்படியே தூக்கி இந்தாண்ட கொடுக்குறீங்களாடா அறிவு கெட்டவங்களே. மானம் சூடு சொரணம் தான் அந்த மாதிரி அதெல்லாம் செய்வானா? இந்த இந்த நாட்டுல மட்டும்தான் அது நடக்க முடியும். ஏ எப்படா உலக வங்கி கிட்ட இருந்து வளர்ச்சிக்கு கடன் வாங்கி தேர்தல் அரசியலுக்கு ஆதரவா நீ வந்துட்டு கணக்குல எதுவுமே இல்லாத போட்ட தொழில் செய்யணும்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன தொழில் செய்ய முடியும்? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஊக்கைங்களா? முன்னாடியே வந்திருக்க வேண்டியதான் விஜய் இழுக்கிறதுக்காக.
ம்.
அவர் வந்துட்டு அப்படியே அந்த ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல தங்குற மாதிரியும், அந்த இடத்துல போயிட்டு விஜய் மரியாதை நிமித்தமா சந்திக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் அப்படியே டெவலப் பண்ற மாதிரியும், அவங்க ஒரு போட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரியும் தான் நடந்துச்சான்.
ம்.
அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்காத ஓடி போயிட்டாரு. அவருக்கு என்னன்னா, இதை நான் சொல்லி தொலைச்சு விட்டேன், உங்க எதிர்ப்பை வேணா நான் குறைச்சிக்கிறேன், கூட்டணிக்கு வேணான்ற மாதிரி அவங்க தரப்புல எதிர் வலியுறுத்தப்படுகிறது.
ம்.
ஆனா கதையெல்லாம் பண்ணாது. உங்களை உன்னை காப்பாற்றணும்னா என்கிட்ட தான் இருக்குது, ஒண்ணு என்கிட்ட வா, இல்லாட்டி சாவு அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுக்குறாரு அமித்ஷா. நீங்க பேசுறதுக்கு என்ன இருக்குது? எந்த மோடி இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார், அவருக்கு தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் செய்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஞ்சு நிமிஷம் பேச முடியுமா அவரால்? அப்ப எப்படி தமிழை வந்துட்டு உங்களுக்கு ஓட்டு போடான்னு எதிர்பார்க்குறீங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷாவும் வருகை தர இருக்கிறாரு ஐந்தாம் தேதி. மோடி பொங்கல் என்ற அந்த விழாவில் புதுக்கோட்டையில பங்கேற்கிறாரு. இரண்டாயிரம் மகளிர் அணிகள் கொண்ட அந்த பங்கேற்பு. நயினார் நாகேந்திரன் தன்னுடைய அந்த நடைபயணத்தையும் வந்து நிறைவு செய்யறாரு. ஒரு பக்கம் பார்க்குறோம், பாஜக எந்த அளவுக்கு வந்து தமிழகத்துல கால் ஊன்றணும்னு சொல்லி மத்திய அமைச்சர்கள் அவ்வப்போது தமிழகத்துக்கு வர்றது, அவங்களுடைய இருப்பை வந்து தக்க வைத்துக் கொள்ளணும், நம்ம இன்னும் வளரணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல சார், எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு கட்சியும் அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு மாநிலத்திற்கு என்ன செஞ்சது அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுக்கு மக்கள் ஆதரவு பெருக முடியும். மோடி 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 அப்படி நாலு திசையிலையும் கழுத்தை திருப்பிட்டு கத்துறதுனால இவரோட கத்துறாரு, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி.
ம். ம்.
திரும்பி ஒரு தெற்கு நோக்கி ஒரு கத்து கத்துவாருன்னு பார்த்தேன், கடல் இருக்கிறதுனால விட்டுட்டார் போல விஜய். இப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். இப்போ நான் பேசுறேன், நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னம்னா இதுல ஒரு சப்ஸ்டன்ஸ் இல்லாத இந்த மக்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு காங்கிரஸ்காரரோ ஒரு பாஜக தலைவரோ இந்த மக்களிடையே வந்துட்டு அவங்க பேசுறாங்க அப்படின்னம்னா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. எதுவுமே இல்லாம மோடியை வச்சு பொங்கல் வைக்கிறோம், அமித்ஷா வச்சு நாங்க வந்துட்டு சாம்பார் வைக்கிறோம்னா என்ன ஆகும்? இதெல்லாம் என்ன அப்படி மக்கள் அவ்வளவு சாதாரணமா மோடி நேருவா? நீங்க நேருவுக்கு ஒரு விடுதலை போராட்டம் இருந்துச்சு, நேருவனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு கன்சர்ன் இருந்துச்சு. ஸோ அவர் வந்தாருன்னு அந்த ஜனங்க அவரை பார்க்க போனாங்க. இந்திரா காந்தி அப்படின்னா இரும்பு மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி மரியாதை இருந்து வந்துச்சு. ராகுல் காந்தி ராஜீவ் காந்திக்கு எதாவது வந்துச்சா? ஏன் இல்லை? தமிழ்நாட்டுக்கு எதுவும் கிடையாது.
ம்.
இந்திரா காந்தி வந்து ரெட் ஃபோர்ட்ல இருந்து சொன்னாங்க, இங்க நடக்கிறது தமிழின படுகொலை, பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மக்களிடையே மரியாதை இருக்குது. எமர்ஜென்சிக்கே வந்துட்டு அவங்க மன்னிப்பு கேட்ட இடம் சென்னை கடற்கரை. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க நீங்க.
ஓகே.
ஒட்டுமொத்த இந்தியாவிலே அவங்க பண்ணதுக்காக அவங்க மன்னிப்பு கேட்ட இடம் தமிழ்நாட்டுல வந்துதான். அப்படியாப்பட்ட மண்ணுங்க அது, அரசியல் மண்ணுங்க அது. இந்த மண்ணுங்க வந்துட்டு இதை மாத்தணும்னு நினைச்சா என்ன நடக்குமா அது? இந்த மண்ணு வீரியமிக்க மண்ணு, இது முட்டாள் மண்ணு, மண்ணாங்கட்டி. இதுங்களால ஏதாவது பண்ண முடியுமா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பிம்ப கட்டுமானத்தை பண்றாங்க இவங்க. பாஜக வளருது, பாஜக வளருது அப்படின்ட்டு பாஜக சார்பா ஒரு முப்பது பேர் ஊடகத்துல பேசுறதுனால வளர்ந்துருச்சுன்னு அர்த்தமா அது? எதுக்காக வளரணும் பாரதி பாஜக? கேட்பான்ல ஒருத்தன், பாஜக எதுக்கு வளரணும்ட்டு.
ம்.
பாஜக வந்துட்டு பீகார்ல வளர்ந்துச்சா? ஆனா அங்க ஜெயிச்சிச்சு. ஏன் ஜெயிச்சிச்சு? ஒன்றரை கோடி பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்குல போட்டீங்க. இல்லாட்டி உங்களுக்கு வாக்கு விழுந்திருக்குமா? எஸ்ஐஆர்ல நாற்பது நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கிறீங்க, இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஓடு, இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிறீங்க. அதானே உங்களுடைய வெற்றிக்கு காரணம். அங்க எல்லாம் செஞ்சதெல்லாம் நல்லது அப்படின்னம்னா ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க? ஏன் ஒன்றரை உலக வங்கியிலேருந்து வாங்கின கடனை தூக்கி அப்படியே தூக்கி இந்தாண்ட கொடுக்குறீங்களாடா அறிவு கெட்டவங்களே.
ம்.
மானம் சூடு சொரணம் தான் அந்த மாதிரி அதெல்லாம் செய்வானா? இந்த இந்த நாட்டுல மட்டும்தான் அது நடக்க முடியும்.
ம்.
ஏ எப்படா உலக வங்கி கிட்ட இருந்து வளர்ச்சிக்கு கடன் வாங்கி தேர்தல் அரசியலுக்கு ஆதரவா நீ வந்துட்டு கணக்குல எதுவுமே இல்லாத போட்ட தொழில் செய்யணும்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன தொழில் செய்ய முடியும்? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஊக்கைங்களா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் இந்து, திருப்பரங்குன்றம், தீபத்தூணு, விளக்கேத்துறது, இதெல்லாம் எதுவுமே எடுபடாதீங்க.
இங்க எப்படி அப்படின்னம்னா, வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா நீ பாய், கிருத்திகை ஆச்சுன்னா நான் வந்துட்டு சூட கொளுத்துவேன், மேட்ரு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ இந்த விட நானும் இந்த விட, ஆ வா வேலையை பாரு, அடுத்தபடியா நான் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். அவ்வளோதான். இங்கே இங்கே மதத்துக்கு எதுக்குமே இங்கே வந்துட்டு தனி மனித வாழ்க்கையில இடமே இல்லை. அதனால தான் தமிழ்நாடு வந்துட்டு நிலைத்த ஆண் நிலைத்த ஆன்மீக பூமியாகவும் இருக்குது. அதே நேரத்துல மதச்சார்பின்மையோட இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தோட இங்க வாழறான் எல்லாருமே.
ம்.
மனித மானுட நல்லிணக்கம் சொல்லலாம், மனித மத நல்லிணக்கம் கூட சொல்ல வேணாம். ஏன்னா மதம் சார்ந்து இல்லை.
ம். ம்.
நான் பாக்குறேன் இப்ப வேணா அப்படி இப்படிலாம் இருக்கலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழன்றதுக்காக தான் நான் காவடி எடுக்கிறேன், தமிழன்றதுக்காக தான் முருகனை கூப்பிடுறேன், தமிழன்றதுக்காக தான் சிவபெருமான் கோயிலுக்கு போறேன், தமிழன்றதுக்காக தான் நான் வந்துட்டு கிரிவலம் வர்றேன். புரியுதா? திருமால் தான் நான் கும்பிடுற கடவுள் எதுவுமே வேதத்துல சம்மந்தப்படாது. என்னோட விழா எதுலையுமே இந்துன்றவனுடைய சம்பந்தமே கிடையாது. இதுல ஒரு இந்து கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி எப்படி வந்துட்டு இடம் பிடிக்க முடியும்?
ம்.
அப்ப எதுக்கு அவங்க வராங்கன்னா ஒரு பிம்ப கட்டுமானம். மோடி வந்தாரு, பொங்கல் வச்சாரு. அப்ப பாருங்க என்ன சொல்றாரு இவரு, இவருடைய நிறைவு விழா, இவரு போறாரு, ஊர் ஊரா போறாரு, நூத்தி ஐம்பது தொகுதியோ நூத்தி எண்பது தொகுதியோ கவர் பண்ணிட்டாராம் இவரு. எடப்பாடி கவர் பண்ணதை எல்லாரும் கூட காட்டுறானே.
ம்.
இந்த நயினார் நாகேந்திரன் வந்துட்டு ரத யாத்திரை, பிரச்சார யாத்திரை யாராவது காட்டினா?
ரத யாத்திரை இல்ல, ஒரு பாத யாத்திரைன்னு சொல்லி போனார்.
பாத யாத்திரை, அது ஏதோ ஒரு யாத்திரை போறாரு.
ம்.
அவர் உடம்பு கூட இழைச்ச மாதிரி தெரியல.
ம்.
பாத யாத்திரை பண்றவங்க எல்லாம் உடம்பு உடம்பெல்லாம் இழைச்சி போயிடும், என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு பத்து அடி நடந்துட்டு பைக்ல வண்டியில ஏறிக்குவார் போல. ஏதோ ஒண்ணு ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுத்திச்சு அது. நீ என்ன சொல்ல முடியும்? நீங்க பேசுறதுக்கு என்ன இருக்குது? எந்த மோடி இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார், அவர் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் செய்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஞ்சு நிமிஷம் பேச முடியுமா அவரால்? பத்து நிமிஷம், அட ஒரு அஞ்சு நிமிஷம்.
ம்.
அப்ப எப்படி தமிழை வந்துட்டு உங்களுக்கு ஓட்டு போடான்னு எதிர்பார்க்குறீங்க? அதுவும் நீங்க கலவர ஆட்கள் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
ம்.
தனிச்சு நின்னா டெபாசிட் எடுப்பு, நோட்டாவோட நீங்க போட்டி போடணும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி தமிழ்நாட்டில் நீங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
ம்.
எல்லாம் ஹம்பக்கு. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அவர் வந்தாரு, இவர் வந்தாரு, இப்படி வந்தாரு, அப்படி வந்தாரு. பாஜக அவனுடைய செயல் தலைவரா அவர் வந்துட்டு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் யாருன்னே தெரியாது இந்த இந்தியாவுக்கு. அவர் வரப்போறாரா இங்க? ஒண்ணு இந்த ஊடகங்கள், அவர் வராரு, யாரு அவரு, எவரா?
ம்.
அந்த பீகாரிய பீகார் தேர்தல் அப்ப யாரும் பேசல.
ம்.
திடீர்னு உங்க வசதி கொண்டு வந்து வச்சுட்டு அவர் வந்துட்டாருன்னா என்ன ஆயிட போகுது?
தர்மேந்திர பிரதான் வந்துட்டு போனார், அந்த மாதிரி தான் அது.
ம்.
வருவாங்க, சாமி கூடுவாங்க, ரெண்டு இடத்துல பரலுவாங்க, பரண்டு போவாங்க, அவ்வளவுதானே. என்னத்துக்காக இங்க இருக்க பிஜேபிக்காக ஓட்டு போட போறான்னு சொல்லுங்க.
ம். சார், இங்கே தமிழ்நாட்டுல உங்களோட கருத்துப்படி ஒண்ணுமே இல்லாத பிஜேபி தனிச்சு நின்றால் டெபாசிட் கூட உத்தரவாதம் இல்லாத பாஜக எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும், இங்க வளர வேண்டும் என்று ரொம்பவே முயற்சி பண்றாங்க. இதுக்கு எதிராக ஒரு கேடயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அது அந்த கூட்டணி அந்த கூட்டணி அணி ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அரசியல் பண்ணுது, அந்த கூட்டணி மட்டும்தான் அரசியல் பண்ணுது. இந்த தமிழ்நாட்டுல எல்லாருமே அதானே பண்றாங்க.
ம்.
அண்ணா திமுகவை தவிர சீமான் உட்பட எல்லாரும் பாஜக தானங்க பேசுறாங்க.
ம். ம். ஓ, சீமானி நீங்க
ஆமா, பின்ன நாங்க போயிட்டு பல்ட்டி அடிச்சு நான் போயிட்டு விஜய் கூட்டத்துல வந்துட்டு பெரியாரை பத்தி இதை பாரதியாரை பத்தி பேசுறேன். அந்த விஜய் கூட்டத்துல போயிட்டு நீ வந்துட்டு பாரதிதாசனை பத்தி பேசுவியா? நீ
ம்.
பேசுவியா? அனுமதிப்பானுங்களா? அப்ப இதோட யோசிக்க தெரியாத நிப்பட்டாங்க நிக்கிற அப்படின்னா உன் மனசுல அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எண்ண ஓட்டம் இருக்குது. அதானே. அவரு பிராமணிய எதிர்ப்பாளர் கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதனால தான் நான் அவர் அதோட சேர்க்கிறேன்.
ம்.
எவன் ஒருத்தன் பெரியாரை எது எதிர்க்கிறானோ அடிப்படையில் அவன் என்ன தேசியவாதி வேணான்னு சொல்லட்டும், அவன் அப்சல்யூட்டா ஆரிய கா ஆரிய கால் வருடி, அவ்வளோதான், அடிமை, வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்கலாம் சீமான், எல்லாம் வேற விஷயம். அடிப்படையில் பெரியாரை எதிர்ப்பவன் அந்தாண்ட அதுக்கு எதிர்நிலை அதுதான், நடுவில் நடுநிலையில கிடையாது, சும்மா பேச்சு அதெல்லாம்.
ம். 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 சார் ம்.
அப்போ இப்படி இருக்கும்போது நீங்க சொல்லக்கூடிய பதினொன்று புள்ளி மூணு பர்சன்ட் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு ஊர்ல ஒன்றரை லட்சம் ஓட்டு இதாவது பதினாறாயிரம் ஓட்டு டெபாசிட் அவுட்டு தானே.
ம்.
அதை டெபாசிட் அவுட்டுன்னு நான் சொல்ற மாதிரி நீங்க கேள்வியில் சொல்றீங்க. நீங்க சொல்லக்கூடிய கணக்குப்படியே நீ ஓட்டு வாங்கினாலும் கூட பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா கூட நீ டெபாசிட் தான் இழப்ப. அதனால தான் உனக்கு இன்னொரு இருபத்தோரு பர்சன்ட் தேவைப்படுது அதிமுக.
ம். இல்ல.
முப்பது பர்சன்ட் நாட்டு டெபாசிட் இழப்ப.
ம். அதிமுக தான் காம்ப்ரமைஸ் பண்ணுச்சு. அவங்க இருபத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி கிடையாது, முப்பத்தி ஒண்ணுலயும் கூட்டணி கிடையாதுன்னு இபிஎஸ் சொன்னாரு.
அது மியூச்சுவல். ஐயா அவர் இபிஎஸ் சொன்னாரு, நம்மளாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம், அதெல்லாம் கிடையாது, ஒன்னா தான் சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பலம் பலவீனம் தானே எல்லாத்தையுமே தீர்மானிக்குது.
ம்.
சிக்கலும் சூழலும் அரசியலை தீர்மானிக்கின்றது. இவ்வளவுதானே நான் சொல்லக்கூடிய அடிப்படை.
ம். ம். ம்.
சிக்கலும் சூழலும் தான் அரசியலை தீர்மானிக்கும். இவங்க பொறுத்த வரைக்கும் சிக்கல் அவங்களே சிக்கல், மாட்டிக்கிட்டானுங்க.
ம்.
தொண்டையில போயிட்டு மாட்டின மாதிரி ஆகிப்போச்சு தூண்டில். ஆன்னு ஆட்டிட்டு இருக்க வேண்டியதுதான் சுறா மீன், இழுத்துடலாம்ல, அதுதான் நடக்குது. அதனால அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, புரியாத விஷயமும் கிடையாது. ரெண்டாவது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க பாஜக கிட்ட வந்துட்டு, அமித்ஷா ஜெயிச்சு கொடுப்பாரு, ஏன்னா அவர்கிட்ட இவிஎம் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, எஸ்ஐஆர் இருக்குது, பணம் இருக்குது.
ம்.
கணக்குல தெரிஞ்சு பத்து பாஞ்சாயிரம் கோடி பணம் வச்சிருக்கிறாங்களே, இறக்க மாட்டாங்களா அவங்க?
ஓ.
ஏதோ ஒரு வழியில வந்து இறப்பாங்க, நம்மளை தூக்கி கொடுத்துருவாங்க.
ம்.
அதானே. ஆஹ்
ஸோ இப்போ பாஜக தமிழகத்துல ஏடிஎம்கே மற்ற பார்ட்னர்ஸும் தவிர்த்து நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவையும் நம்ம அதை சேர்த்துக்கணுன்றீங்க அலையன்ஸ்ல.
சேர்க்கல அப்படின்னோம்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
ம். சார், இப்போ கூட்டணி கணக்கும் அமித்ஷாவோட வருகையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதுக்கு தான் வராரு, கணக்கு போடுறதுக்கு தான் வராரு. அது நடக்கல, இது முன்னாடியே வந்திருக்க வேண்டியதான் விஜய் இழுக்கிறதுக்காக.
ம்.
அவர் வந்துட்டு அப்படியே அந்த ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல தங்குற மாதிரியும், அந்த இடத்துல போயிட்டு விஜய் மரியாதை நிமித்தமா சந்திக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் அப்படியே டெவலப் பண்ற மாதிரியும், அவங்க ஒரு போட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரியும் தான் நடந்துச்சான்.
ம்.
அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்காத ஓடி போயிட்டாரு. அவருக்கு என்னன்னா, இதை நான் சொல்லி தொலைச்சு விட்டேன், உங்க எதிர்ப்பை வேணா நான் குறைச்சிக்கிறேன், கூட்டணிக்கு வேணான்ற மாதிரி அவங்க தரப்புல எதிர் வலியுறுத்தப்படுகிறது.
ம்.
ஆனா கதையெல்லாம் பண்ணாது. உங்களை உன்னை காப்பாற்றணும்னா என்கிட்ட தான் இருக்குது, ஒண்ணு என்கிட்ட வா, இல்லாட்டி சாவு அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுக்குறாரு அமித்ஷா. ஸோ அதனால இப்போ முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்குள்ள நடைபெறக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்க. அமித்ஷா வர்றது வந்துட்டு ஒரு ஓரங்க நடக்க மாதிரி, உண்மையான டிராமா டெல்லியில நடக்க போறது தான்.
ஓ, சிபிஐ வச்சு.
ஆமா, அது வந்துட்டு பாருங்க, அப்போ தெரியும்.
ம் ம். ஸோ தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்களுடைய நிலைப்பாடுகள் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க அவங்களுக்கான ஒரு அரசியலை பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவுதான், மொத்தமே ஒரு ஒன்பது சீட்டு தான் உங்களுக்கு கொடுக்கணுன்ற சொல்ற மாதிரி அவர் வந்துட்டு அந்த அந்த பட்டியல் ஒன்றத்தை விட்டு வெளியிட்டு காலி பண்ணிவிட்டாரு.
உத்தேச பட்டியல் வெளிவந்துச்சு.
அது அவங்க அவமரியாதை கருதுறாங்க. அதனால இதாண்ட அவங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை, தனிச்சு நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, விஜயோட தான் போகணும். ஆனா விஜய் எங்க போக போறாரு அப்படின்றது அவங்களுக்கும் தெரியல. அது ஒரு திருசங்கு சொர்க்க நிலையில தான் அவங்க தொங்குறாங்க.
ம்.
அதனால இதெல்லாம் முடிஞ்சிடவன தான் பார்க்க முடியும்.
ம். சார், அப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அமித்ஷா வர்றாரு, அவரோட கூட்டணி கணக்கும் நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஒரு பக்கம் டிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கு, ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் லோக்சபா எலெக்ஷன்ல. ஏடிஎம்கே அலையன்ஸும் பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் ஏடிஎம்கே, என்டிஏன்னு சொல்றாங்க எயிட்டீன் பர்சன்டேஜ். பட் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் யாருமே இல்லை. இப்போ பிஜேபி மட்டும்தான் இருக்கு. அரௌண்ட் ஒரு செவன்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்கலாம் அப்படின்னு அரசியல் வல்லுநர்களால் கூறப்படுது. அப்போ டேலி பண்ண முடியாது நிச்சயமா. ஏன்னா அது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமா இரண்டு அணிகளுக்கும் இடையில இருக்கிறது. விஜய் ஒரு ஸ்பாய்லரா இருப்பாருன்னு சொல்லி ஏற்கனவே பியூஷ் கோயல் அவர்கள் அந்த முதல் சந்திப்பின் போது அவர் சொன்னாருங்கிற செய்தியும் வந்து வெளிவந்துச்சு. இப்போ என்ன கூட்டணி கணக்கோட மனநிலையோட அமித்ஷா வருவார்?
யாருக்கு யா யாருக்கு ஸ்பாயிலரா இருப்பாரு?
So both Dravidian party.
ஆ, எப்படி திமுக கூட்டணிக்கு என்ன லாஸ் தெரியுங்களா? விஜயனுடைய ரசிகனா இருந்தவன், இருபத்தோரு வயசுக்கு மேற்பட்டவன், பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவன், ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டு இருந்தவன், அவன் திமுகவுக்கும் ஓட்டு போட்டிருப்பான், விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஓட்டு போட்டிருப்பான்,
கம்யூனிஸ்ட் கட்சி.
பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான், கம்யூனிஸ்டோடுக்கு ஓட்டு போட்டிருப்பான், திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான், அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான், நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருப்பான். அவன் இப்போ விஜய்க்காக திரும்பி ஓட்டு போடணும். போட்டான்னா அந்த இழப்பு இதை தவிர வேற எந்த கட்சியும் யாருக்கும் இழப்பு கிடையாது, யாருக்கும் எந்த ஸ்பாயிலரும் கிடையாது, அவருக்கு எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை விஜய்கிட்ட.
ம்.
விஜயனுடைய ஸ்ட்ரென்த் அவருடைய ரசிகர் மன்றம், அவ்வளவுதான். அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. யாரும் விஜய் பக்கம் திரும்ப போறதில்லை. அவருடைய ரசிகர்களையும் கணிசமானவங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தெரிஞ்சிட்டாங்க. மற்றவங்களெல்லாம் திருத்துற முயற்சியில விஜயை ஈடுபட்டிருக்கிறார். அவரோட பேச்சு பலரையும் திருத்துது, திருத்தி வேணாம் வேணாம் என்ன நம்பி வராதீங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஸோ அதனால இதனால ஒன்றும் ஸ்பாயிலர்லாம் எதுவுமே ஏற்படாது. விஜய்க்காக உடற ஓட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள பார்க்குறாங்க பாஜகவும் அதிமுகவும். அதில் தான் அந்த கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைலாம் இணைச்சி பேசப்படுது. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
நிச்சயமா சார், அமித்ஷாவினுடைய தமிழகம் வருகை மற்றும் திமுக காங்கிரஸ் இடையே நிலவக்கூடிய சில சலசலப்புகள் இது சம்பந்தமாக ரொம்ப டீட்டெயில்டா எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.